நமது திருக்கோயிலுடைய திருக்கோயில் சம்பந்தப்பட்ட தகவல்களை பதிவிடுவதற்காக சைவயுகம் என்ற பெயரில் ஒரு யூடியூப் சேனல் அமைந்துள்ளது. அதில் பார்க்கும் சிலர் எதற்காக சைவயுகம், அதுக்கு என்ன அர்த்தம் என்றெல்லாம் கேட் கேட் கேட்பது வழக்கம் கேட்கிறார்கள். யுகம் என்பது ஒரு காலத்தை அடிப்படையாக கொண்டது. வேத காலத்திலே ஆரம்பத்தில் யுகங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டது. திரேதாயுகம், கிருதாயுகம், துவாராயுகம், கலியுகம் என்று. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது கலியுகம். இந்த கலியுகத்தில் இந்த யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே ஒரு காலகட்டத்தில் பிரளய காலம் என்று கூறுவார்கள். பிரளய காலம் என்பது உலகத்தில் உள்ள உயிரினங்கள், ஆத்மாக்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு மீண்டும் இந்த உலகத்தில் புது புது வகையான உயிரினங்களை உருவாக்குதல், ஆத்மாக்களை உருவாக்குவது உருவாக்கக்கூடிய அந்த நேரம் என்பதுதான் பிரளய காலம் என்பது. அப்படி பிரளய காலம் ஒன்று தோன்றிய பொழுது ஏழு உலகங்கள் இருப்பதாக சொல்லுவார்கள். அதாவது சத்தியலோகம், யமலோகம், இந்திரலோகம், பாற்கடல், இப்படி ஏழு உலகங்களும் ஏழு லோகங்கள் என்று சொல்வார்கள். அந்த ஏழு லோகங்கள் இப்படி நம் பூமியில் எப்படி வந்து கடல் இருக்கிறதோ, உப்பு நீர் கடல், அதுபோல் ஏழு கடல்கள் ஏழு லோகத்துக்கும் இருப்பதாக கூறப்படுகிறது. அது நமது தேவார திருப்பதிகங்களிலும் காணப்படுகிறது. அந்த ஏழு கடல்களும் ஒன்றாக சூழப்பட்டு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிந்து விடுகிறது. முழுவதும் நீர்க்காடாக இருந்த பொழுது சிவபெருமான் தோணியிலே பயணிக்கிறார். அவர் பயணித்த இடம் இன்று நமது தமிழ்நாட்டில் உள்ள மயிலாடுதுறை அருகில் சிதம்பரத்துக்கு அருகிலுள்ள சீர்காழி என்ற இடம். அப்படி அவர் அந்த அதில் ப தோணியில் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த சீர்காழி என்ற இடத்திலே தான் உயிர்ப்பு சக்தி இருப்பதைக் கண்டு அந்த இடத்திலிருந்து உயிரினங்களை படைக்க ஆரம்பித்தார். பல கோடிக்கணக்கான முதலில் ஆத்மாக்களை உருவாக்கி அந்த ஆத்மாக்களுக்கு உடல் தருவதற்காக பிரம்மதேவனை உருவாக்கி அந்த உயிரினங்களை பேணி வள வளர்ப்பதற்காக மகாவிஷ்ணுவை உருவாக்கினார் என்பது தேவார திருப்பதிகங்களில் கூறப்பட்டுள்ளது. அப்படி முதன் முதலில் இந்த பிரளய காலத்தில் புதிதாக உயிரினங்களை உருவாக்கிய போது முதலில் உருவான உயிர்கள் உருவான இடமே சீர்காழி இந்த உலகத்தில் என்று கூறப்படுகிறது. அவர் அந்த இடத்திலிருந்து படைக்கும் தொழிலையும் ஆத்மாக்களை உருவாக்கியதால் அந்த இடத்திற்கு இப்பொழுது சீர்காழி சட்டநாதர் ஆலயம் என்றெல்லாம் அழைப்பார்கள். அன்று அந்த இடத்திற்கு சிவபெருமான் அந்த இடத்திலிருந்து படைத்ததால் அந்த திருத்தலத்தை தோணிபுரம் என்று அழைக்கப்பட்டதாக. பிற்காலத்தில் சில காலகட்டங்கள் மாறி மாறி வரும் பொழுது காளி தேவியானவள் சிவபெருமானை வழிபட்ட இடம் இடமாகையால் அந்த இடம் ஸ்ரீ காளிப்பதி என்று அழைக்கப்பட்டது. அது தற்பொழுது மறு மருவி சீர்காழி என்று அழைக்கப்படுகிறது. இந்திரன் மூங்கில் வடிவில் எடுத்து வந்து சிவபெருமானை அந்த இடத்திலே வணங்கியதால் அந்த இடம் ஒரு காலத்தில் வேணுபுரம் என்று அழைக்கப்பட்டது. ரோம முனிவர் தன்னுடைய மலத்தொகுதி நீங்க தவம் இருந்த இடம் சிவனை நோக்கி அந்த இடம் என்பதால் களிமலம் என்றும் அழைக்கப்படுகிறது, கழுமலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்படி பல பெயர்களில் அழைக்கக்கூடிய அந்த இடத்தில் சீர்காழிப்பதியிலிருந்து தான் முதன் முதலில் இந்த உயிரினங்கள் உருவாக்கப்பட்டது என்றும், அந்த உயிரினங்கள் அனைத்தையும் உருவாக்கியவன், அந்த ஆத்மாவை உருவாக்கியவன் சிவபெருமானே என்றும், அங்கிருந்துதான் இந்த உலகம் முழுவதும் ஆத்மாக்கள் உருவாக்கப்பட்டு அந்த ஆத்மாக்களுக்கான உடலை உடலை கொடுக்கக்கூடிய வேலையை பிரம்மதேவன் உருவாக்கினார் என்றும், இந்த உலகம் முழுவதும் சிவனத்தின் சிவத்தினுடைய ஆட்சியே அந்த காலகட்டத்தில் நடந்து வந்ததாகவும், பின்பு சில காலங்களில் காலமாற்றத்தால் அந்த அந்தந்த பகுதிகளில் ஏற்பட்ட உயிரினங்களும் மக்களும் தங்களுக்கு யார் ஒருவர் நல்ல செய்திகளை கொண்டு வருகிறார்களோ அவர்களுடைய பெயரில் மதங்கள் என்ற பெயரில் மாற்றமடைந்திருக்கிறது. இப்பொழுது நாம் கூறி வருகிறோம், இஸ்லாமிய மதம் என்கிறோம். அது கிபி அறுநூற்றி இருபதில் உருவாக்கப்பட்டதாக ஆதாரங்கள் இருக்கிறது. மெக்கா மதீனாவிலே முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. அப்படி அந்த அறுநூற்றி இருபதுக்கு இருபதில் தான் இஸ்லாமிய சம மதம் என்று ஒன்று உருவாகிறது என்றால் அதற்கு முன்பு அவர்கள் யாரை வழிபட்டார்கள்? ஒரு கேள்வி. கிறிஸ்துவ மதம் என்பது இயேசுபிரான் அவதரித்த பின்பு வந்தது, சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள். அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடிய இப்போது இருக்கின்ற மனிதர்கள் எந்த மதத்தை வழிபாட்டினை பின்பற்றினார்கள்?
இப்படி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மதங்கள் உருவாகி, மதங்கள் என்ற பெயரில் உருவாகி அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் போது சைவத்தை வணங்கிய சிவபெருமானை வணங்கியவர்கள் அப்படியே குறைந்து கொண்டு வந்தது. அப்படி இருந்த காலகட்டத்தில் தான் பாரத தேசத்திலே கூட ஒரு சமயத்திலே புத்தர், மகாவீரர்கள் எல்லாம் தோன்றிய போது, சமண பௌத்த மத மதங்கள் தோன்றிய போது பாரத தேசத்திலேயே நமது சைவம் அருகி போனதாகவெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பின்னாளில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வந்த பின்பு அந்த சமணம் பௌத்த சமயங்கள் எல்லாம் இங்கிருந்து விரட்டப்பட்டு மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. இப்பொழுது முதலில் ஏன் இந்த சைவ சமயம் என்பது அருகி போகிறது என்றால், சிவத்தை வழிபடுபவர்கள் எப்ப யார் ஒருவர் நமக்கு தெரிந்து நமது பாரத தேசத்திலோ மற்ற எந்த தேசத்தில் இருந்தாலும் அதிகப்படியாக தவம் இருந்தோ வேண்டுதல் இருந்தோ நல்ல ஞானத்தை பெற்றவர்கள் முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவனிடத்திலே வரம் பெற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனால் தன்னுடைய உடல் உடலையும் ஊனையும் வருத்தி யார் ஒருவர் அவரிடத்திலே வேண்டுகிறார்களோ மிக விரைவிலே வந்து அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதுதான் ஈசனுடைய தயால குணம். அப்படி பாரத தேசத்தை மையமாக கொண்டு பாரத தேசத்திலே பல முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் போன்றவர்களெல்லாம் உருவானதால் இங்கு நம்மில் அகத்தியர், போகர், பல சித்தர்கள், எத்தனையோ முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் இந்த பாரத தேசத்தில் உருவாகியிருக்கிறார்கள். அப்பொழுது நம்முடைய மக்களை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட மக்கள் குறிப்பிட்ட அந்த யோகியரை ஞானியரை வணங்குவது வாடிக்கையாக இருக்கிறது. ஆனால் இதே சிவபிரானை வேண்டித்தான் மேற்கத்திய மக்களெல்லாம் முகமது நபி என்பார்கள், இயேசு கிறிஸ்து போன்றவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாத சிவபிரான் நம்முடைய மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு உருவம் இருந்தால் மட்டுமே பதியும் என்ற ஒரு காரணத்துக்காகவே நாம் சிவலிங்கத்தை ஆவுடையும் சிவலிங்கம் வைத்து வண வணங்குகிறோம். ஆனால் சிவனுடைய உண்மையான வடிவம் ஒளி வடிவம். அவர்களும் ஒளி வடிவத்தைத்தான் வணங்குகிறார்கள். அப்பொழுது கண்ணுக்கு தெரியாத ஒளி வடிவமாக இருக்கின்ற நீர், நிலம், காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களாகவும் இருக்கின்ற இறைவனான சிவபிரானை நோக்கி அவர்கள் வேறு ஒரு பெயரிலே அவர்களும் அங்கு சிலர் தவம் இருக்கிறார்கள். அந்த தவத்தின் மூலமாக அவர்களுக்கு நல்ல ஞானத்தை பெறுகிறார்கள். அந்த ஞானத்தை மக்களிடத்திலே பரப்புகிறார்கள். அந்த பரப்பக்கூடிய மனிதர்களின் தலைமை ஏற்று மக்கள் இஸ்லாம் மார்க்கம் என்றும் கிறிஸ்துவ மார்க்கம் என்றும் இப்படி பல மார்க்கங்களை உருவாக்கி கொண்டார்கள். அப்படி அவர்கள் உருவாக்குவதற்கு முன்பாக உலகம் முழுவதும் இருந்தது, ஒட்டுமொத்தமாக இருந்ததும் சைவ மார்க்கமே. சிவத்தையே உலகம் ஒளி வடிவில் வணங்கியிருக்கிறது என்பது நம்ம தேவார திரு திருப்பா பதிகங்களின் மூலம் காணப்படுகிறது. அந்த நிலை சற்று இப்பொழுது அருகி வந்து சைவத்தின் திருமார்க்கம் சிவத்தினுடைய மார்க்கமே உயர்ந்தது என்று இன்று மேலை நாடுகளான அமெரிக்கா, லண்டன், பிரான்ஸ் போன்ற பல நாடுகளும், இங்கிலாந்து போன்ற நாடுகளெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இன்று பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய பல சிவாலயங்களுக்கு தானமாக வழங்கி இன்று அவர்கள் நம்முடைய சைவ நெறியே சிறந்தது என்று நம்முடைய சிவாலயங்களை வலம் வந்து கொண்டிருக்கும் காட்சி தென்படுகிறது. அதேபோல் சைவத்தின் பெருமை உலகிற்கு உணர்த்தும் வகையில் இன்று பாரத தேசத்தின் வம்சாவளியாக இருக்கக்கூடிய ரிஷி சுனக் என்பவர் இங்கிலா இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருந்தார். தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ் இந்திய ஜ இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். இப்படி எங்கிருந்து தமிழும் சைவமும் அருகி வேறு இனங்கள் உருவாக்கி அவர்களுடைய குழுக்கள் உருவாக்கினார்களோ அங்கெல்லாம் திரும்பவும் சைவத்தை சார்ந்த பாரத தேசத்தை சார்ந்த மக்களுடைய ஆளுமைகள் இன்று வலுப்பெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பாரத தேசத்திலேயே இன்று நாம் எல்லோரும் திராவிடர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், தமிழர்கள், பாரத தேசத்தில் உழைக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கமாக இருக்கின்ற விவசாய தொழிலை செய்யக்கூடிய எல்லா மனிதர்களும் தங்களுடைய புனித சின்னமான கடவுளாக வணங்கக்கூடியது காளை மாடு நந்திதேவர். அந்த நந்திதேவர் இன்று அரசியல் காரணங்களாக ஏதாவது எந்த காரணங்களாக இருந்தாலும் நமது உயரிய மதிப்பிற்குரிய பாரத தேசத்தின் பாராளுமன்றத்திலே இன்று செங்கோலிலே பொறிக்கப்பட்டு அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ விஞ்ஞான வளர்ச்சிகள் வந்த பொழுதும் அப்படி வந்த விஞ்ஞான வளர்ச்சியில் சந்திராயன் என்ற மூன்றாவது செயற்கைக்கோள் இந்தியா அனுப்பி சந்திரனிலே கால் பதித்திருக்கிறது. அந்த இடத்திற்கு சிவசக்தி என்ற பெயரும் இடப்பட்டிருக்கிறது. இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இவையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இன்னும் நீண்ட காலம் என்பது ஒரு மனிதனுக்கு அறுபது வயசு எழுபது வயசு என்பதுதான் நம்முடைய ஆயுட்காலம் என்பது. ஒரு இருநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளில் மீண்டும் உலகம் முழுவதுமே சைவத்தின் ஆட்சி நடக்கும்.
சைவர்களாக மாறுவார்கள். எல்லா மதங்களும் அருகி போய் சைவ மதமே உலகெங்கிலும் தலை தோங்கும். அப்பொழுது பாரத தேசமே ஆளுமையுடைய உலகத்தை ஆளக்கூடிய சைவத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். நிச்சயமாக இங்கிருந்து தான் உலகமே ஆட்சி செய்யப்படும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆகவேதான் நமது திருக்கோயிலினுடைய நமது யூடியூப் சேனலுக்கு சைவயுகம் என்று பெயரிட்டுள்ளோம்.